நிறைய உதாரணங்கள்.
Concentration.
அடுத்து ஜபம், மந்திரம் சொல்வது. ஒரு வரியில் ரெண்டு வரியில் நமச்சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா, சரவணபவ, ஷண்மதம் ப்ளஸ் சித்தர்கள் வழிபாடில் எப்படி வேணாலும் நம்ம மந்திரத்தை ஜபிக்கலாம். பெரிய மந்திரங்களாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதமோ தமிழில் இருக்கக்கூடியதோ நாம் சொல்லலாம். ஷண்மதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசம், விநாயகர் அகவல், லலிதா சகஸ்ரநாமம், சிவபுராணம், அப்பர் ஞானசம்பந்தர் சுந்தரர் பாடிய பாடல்கள், ரமணர் எழுதிய அக்ஷரமாலை, இப்படி நம்ம ஜபம் தொடர்ந்து சொல்லலாம். இந்த ஜபம் சொல்வதும் எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மைண்டு கான்சன்ட்ரேஷனுக்காக, மனம் ஒருநிலைப்படுவதற்காக. மூன்றாவது நிலை யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யோக நிலை அப்படின்னா